Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டது எக் பப்ஸ் கேட்டிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா எக் பப்ஸ்லாம் ஈஸியாக நம்ம எங்கள் வீட்டில் செய்ய மாட்டோம். கடைக்கு போனோமா வாங்கினோமான்னு முடிச்சிருவோம். பட் இன்றைக்கி நான் வீட்டிலேயே அதை எவ்வளோ சிம்பிளாக நம்ம செய்ய முடியுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதை நம்ம வந்து 1 2னா கடையில் வாங்குறது ஈஸி. அதே இது வந்து நம்ம நிறையா வந்து ஹியூஜாக நீங்கள் ஒரு 10 பேருக்கு 10 செய்யணும்னா கடையில் வாங்கினா கொஞ்சம் ஜாஸ்தியாகும் விலை. அதை நம்ம வீட்லேயே நல்ல ஹைஜீனிக்காக செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக் பஃப்ஸ் செய்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவு தான் செய்வோம். ஆனால் கொஞ்சம் நீங்கள் வந்து பாதி பாதி கோதுமை மாவும் மைதா மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் எப்படி சொல்லுவீங்க, இப்போ எல்லாருமே மைதா மாவு யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிங்கல்ல, அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் மைதா மாவும் கொஞ்சம் கோதுமை மாவும் போட்டுக்கோங்க. ஓகேங்களா, நான் இன்றைக்கி ஒன்லி மைதா மாவு தான் நம்ம பண்ண போகிறோம். அப்படி பார்த்தா நம்ம வந்து பிஸ்கட் சாப்பிட்றதா இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு மைதா மாவு தான் சாப்பிட்றோம். என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிடும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் அதுக்கு இந்த பாருங்க மெஷரிங் கப்புக்கு 1.5 கப் எடுத்திருக்கேன். 1.5 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மைதா மாவை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி. சப்பாத்திக்கு நம்ம மாவு எப்படி பிசைவோம் அதே மாதிரி தான் நம்ம பிசைய போகிறோம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் வேறு எதுவும் இதில் வந்து எண்ணெய் இப்போ முதல்ல போட வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கரெக்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் நல்லா வந்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கட்டும். கொஞ்ச நேரம் நம்ம வந்து இதை மூடி வச்சு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். மேலே வந்து லைட்டாக இந்த மாதிரி ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படின்னா வந்து நமக்கு மாவு என்ன சொல்கிறது காஞ்சி போகாது. அதனால் ஒரு ஸ்பூன் ஆயிலை அப்படி இந்த மேலே மட்டும் இப்படி வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததை நம்ம வந்து எக் பஃப்ஸுங்கிறதுனால எக்கு வந்து நம்ம அவிய போடணும். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து நான் இன்றைக்கி 3 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கு எத்தனைக்கு மாவு வரும்னு தெரியல, பட் நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை வந்து அவிய போட்டலாம். ஒரு பக்கம் முட்டை அவிஞ்சிட்டு இருக்கட்டும். உள்ளே வந்து ஸ்டஃபிங்க்கு கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி எடுத்து எல்லாம் முடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். ஓகே, முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு முட்டை நல்லா அவிஞ்சிட்டு ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஓகே, இப்போ முட்டையை நல்லா அவிச்சு எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்துட்டு இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் எப்போவுமே முட்டைக்குள்ளே ஒரு ஸ்டஃபிங் இருக்கும் பார்த்தீங்களா அந்த இதில், அதுக்காக கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து வெறும் ஆனியன் மட்டும் தான் நீங்கள் போட போகிறேன், வேறு எதுவுமே வேண்டாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ஆனியன், ஒரு ஆனியனை வந்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சின்னதாக இருந்துச்சுன்னா 2 ஆனியன் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்டஃபிங்க்கு எவ்வளோ தேவையோ அது மெத்தடை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஓகேயா, வேறு ஒன்றும் நீங்கள் வந்து இவ்வளோ தான் போட சொன்னீங்க, நிறைய ஆயிட்டு குறைய ஆயிட்டுலாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு மெத்தடை புரிஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் கூட்டிக்கணும். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும் முதல்ல. வெங்காயம் பாருங்கள் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே கொஞ்சமாக எப்பவும் போடுற மாதிரி தான் சால்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு போடவும்.
இப்போ என் பையன் வந்து என் கூடவே இருந்து வீடியோ எடுக்காம போது அவன் தானே ஃபுல்லாக எடுக்கான். ஸோ அவன் நான் போடுறதுக்கு முன்னாலே அவன் சொல்லிடுவான், மம்மி நெக்ஸ்ட் உப்பு, அடுத்தது காரத்தூள் போட போறீங்க அப்படி தானே மம்மி. அவனே இப்போ ஃபுல்லாக வந்து என் பையன் என்ன நீங்கள் டிஷ் செய்ய சொன்னாலும் சூப்பராக செய்வான். தம்பி சூப்பராக செய்வல, செம்ம சூப்பராக செய்வான் அவன். ஒரு நாள் அவனை வச்சு ஒரு டிஷ் நம்ம பண்ணலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட ஓகே தான், ஒன்றும் இல்லை. இதில் வந்து நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு வாசனை வரணும்னா அந்த உங்களுக்கு சிக்கன் மசாலா எது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் தான் கொடுக்கும். காரத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கரம் மசாலா, வாசத்துக்கு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். எதுவுமே நம்ம வந்து ஈஸின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து இது எதுக்கு போட்டுட்டு இதை போய் நம்ம வீட்டில் செய்யணும், இதை நம்ம கடையிலேயே நம்ம வாங்கி சாப்பிட்டு போகலாம்னு நினச்சா கடையில் தான் வாங்கணும். பட் கடையில் வாங்குறது பெருசு கிடையாது. கடையில் வந்து எந்த அளவுக்கு நீட்டாக செஞ்சுருப்பாங்க, ஹைஜீனிக்காக இருக்குமா, நேற்றுள்ள எண்ணெயா என்னன்னு நமக்கு தெரியாது, அவ்வளோதான். அவங்கக்கிட்ட நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வாங்கலாம். கொஞ்சம் நம்ம வீட்லேயே நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போ லீவில் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கும்போது அது நமக்கு முக்கியமாக ரொம்பவே ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைங்க எது கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுக்கணும், அது மட்டும்தான் என் மைண்டில் இருக்கும். அப்படின்னா தான் நமக்கு ஒரு ஹாப்பியாகவே இருக்கும். ஓகே, நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேரண்ட் வந்து நம்ம பிள்ளைங்க கேட்டாங்க நம்ம கட்டாயம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நான் இதை செய்கிறதுக்குள்ளே என் பையன் அழகாக முட்டையை வந்து ஓடெல்லாம் எடுத்துட்டான். இப்போ இந்த 3 முட்டையை கொஞ்ச நேரம் இதில் போட்டு இதில் உள்ள உப்பு காரெல்லாம் பிடிக்கட்டும். 2 செகண்ட் அப்படி உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம அதுக்குள்ளே மேலே உள்ள அந்த லேயர் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம போட்டிருக்க அந்த மாவை பாருங்கள். இந்த இதில் நம்ம செய்யும் போது இது கரெக்டாக ஊறுறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். நமக்கு மேலே போட்டிருக்க ஆயில் போட்டிருக்கிறதுனால நல்லா அப்படி மாவு செம்ம சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இது உருட்டி எடுத்துகிட்டு ஒன்றுமே கிடையாது. நம்ம சாதாரணமாக சப்பாத்திக்கு நம்ம எப்படி திரட்டி எடுப்போம் அதே மாதிரி தான் இப்போ நான் போட போகிறேன். சப்பாத்தி எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் ஒரு 4 உருண்டை எடுத்துகிட்டு சப்பாத்தி போட போகிறேன். முதல்ல ஒரு 4 உருண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து எனக்கு இந்த கவுண்டர் டாப்பே நீட்டாக தான் இருக்கும் எப்போவுமே, அதனால் நான் எதுலேயே போட்டுக்குவேன். நீங்கள் சப்பாத்தி கட்டை இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. ஓகே, இதில் வந்து லைட்டாக ஆயில் தடவிட்டு கொஞ்சம் நிதானமாக எடுங்க, ஏன்னா நிறைய ஆயில் போட்டால் வலிக்கிட்டே போகும். இது ஷேப்லாம் எப்படி வருதுலாம் முதல்ல பார்க்காதீங்க. நம்ம பாட்டுக்கு வச்சு அழகாக ஒரு ரவுண்டாக தான் வரணும்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த மாதிரி ஷீட் போட்டு வச்சுருக்கேன். பார்த்துட்டு ஷேப்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு. இப்போ அதுக்கு மேலே லைட்டாக அந்த மாதிரி மைதா மாவியை லைட்டாக அப்படி போட்டுக்கோங்க.
போட்டுட்டு ஒன்றுக்கு மேலே ஒரு ஷீட்டை இப்போ தூக்கி வைக்க போகிறோம். நிதானமாக ஒரு ஷீட்டை இப்படி ஒவ்வொன்றுக்கும் மேலே ஒரு ஷீட்டை வச்சுட்டு இந்த மாதிரி திரும்ப மாவு வந்து நீங்கள் ஃபுல்லாக தூத்தி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 4 இது நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றுக்கு மேலேயே நம்ம வச்சு இந்த மாதிரி செட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேப் மட்டும் தான் உங்களுக்கு மாறின மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அதை ஒரே சைஸ்க்காக நம்ம வந்து 4 பக்கம் வெட்டிக்கலாம். அப்போ உங்களுக்கு பார்க்க நீட்டாயிரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம 4 பீஸாக நம்ம நேராக கட் பண்ணி 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஈக்குவல் ஹாஃபாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம 4 பீஸாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ 4 பீஸாக எடுத்துகிட்டு இந்த 4 பீஸ்லேயும் ஒவ்வொரு பீஸையும் கொஞ்சம் இந்த மாதிரி நல்ல லேயர் வந்து ரொம்ப சின்னதை தின்னாக போட்டுக்கோங்க. திக்காக போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களால் எவ்வளோ தின்னாக வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 ஹாஃபாக வெட்டி வைக்கலான்னு பார்த்தா என் பையனுக்கு வந்து முட்டை வந்து முழுசாக வேணுமா. ஸோ அவனுக்காக முழுசாக ஒரு முட்டை வச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி முட்டையை வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கத்தை தூக்கி இங்கே உள்ளே போடுங்க. அவ்வளோதான். இந்த பக்கத்தை தூக்கி இப்படி வைங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சா? இந்த பக்கம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கையில் வச்சு ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன்று நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து நான் ரெடி பண்ணிவிட்டு போடும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம 2 எக்கை வந்து ஃபுல்லாக வச்சாச்சு. ஒன்றை வந்து ஹாஃப் ஆச்சு. மொத்தம் 4 பேக் பண்ணதுனால இந்த மாதிரி ஒன்றை மட்டும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். தூக்கி இப்படி போடுங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஷேப்பை பார்க்கக்கூடாதுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். பட் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து வெளியிலே வராத அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அதுக்குள்ளே எனக்கு வந்து டைம் ஆயிட்டுன்ட்டான் என் பையன், சீக்கிரமாக செய்யுங்க மம்மி, சீக்கிரமாக செய்யுங்க மம்மின்னு. கொஞ்சம் ஆயில் ஊற்றியாச்சு. நம்ம அதுலேயே வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போடலாம். இது ரெண்டும் முழு முட்டைனோடனே கொஞ்சம் புஸ்ஸுன்னு தருது. போட்ட உடனே நம்ம வந்து திருப்பி போடக்கூடாது. கொஞ்சம் 2 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான saree, mass crepe sarees. Saree வந்து இதான் ஃபுல் வியூ. உங்களுக்கு இதில் நிறைய கலர்ஸ், ஒரு 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரியுடைய முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸு, அங்கங்கே இந்த மாதிரி சமிக்கியா ஜிமிக்கி அந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸ் உங்களுக்கு இருக்குது. சாரியோட லென்த் வந்து 6 மீட்டர்ஸ், வித் ப்ளவுஸோட 6 மீட்டர்ஸ். நார்மலாக என்ன மாதிரி ஆட்கள் கட்டுறதுக்குலாம் 6 மீட்டர்ஸ் போதும். ரொம்ப குண்டாக இருந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்களுக்கு வித் ப்ளவுஸோட நானே குண்டு தான், எனக்கெல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லாவே இருக்குது. சாரி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சாரியோட ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன் 420. நிறைய பேர் வந்து இன்றைக்கெலாம் நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பி. உங்களுக்கு வேணுங்கிறவங்க www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து மாற்றி போடலாம். சூப்பர். ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி போட்டு சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம சிம் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்மளுடைய எக் பப்ஸ். அவ்வளோ சூப்பராக நமக்கு வந்துருக்கு பாருங்கள். பப்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது. வாசனையே எனக்கு அப்படி பிடிச்சிருக்கு. கொஞ்சம் ஆறட்டும். நான் உங்களுக்கு ஒரே ஒரு இதை நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்கேன். நம்ம வந்து எப்போவுமே சாப்பிட்டு பார்த்துடணும். ஸோ அதை ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிடுறேன். ஒன்றே ஒன்று வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். ஒன்று எடுத்துக்கிறேன். இது வந்து ஹாஃப் வச்சுருக்கிறதுனே. உண்மையில சொல்கிறேன், நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, அப்படியே நீங்கள் வந்து பேக்கரியில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட் அப்படி இருக்குது. நல்ல ஒரு கிறிஸ்பியாக. ஆனால் என்னால் இப்போ சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு சூடு. நான் சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு க்ரன்ச்சியாக அல்டிமேட்டாக இருக்குது. சாப்பிடும் போதே என்னால் பேச முடியல. ஸோ கண்டிப்பாக இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.